ஹாய், எங்க போறேன்னு பாக்குறீங்களா? ஸோ இந்த பாதை வழியா அதோ அந்த வயல் இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த பாதை வழியா போறேன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா இந்த பாதை தான் அங்க இருக்கிற ரோட்ல இருந்து இந்த பயிருக்கு வர்றதுக்கான வழியா இருக்குது. ஏன்னா இந்த வழி மாறி நான் போனேன்னா சுத்திட்டு சுத்திட்டு எங்கேயாச்சும் போய் சுத்திட்டு இந்த இடத்துக்கு வருகிறதுக்கு ரொம்ப தாமதமாகும். இல்லை இந்த பாதையில வராம கூட நான் வழி மாறி கூட போகலாம். இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் வயலு கூட நான் போக அநேக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த நாள்ல இதன் மூலியமா நம்ம கத்துக்கிற விஷயம் என்னன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட பாதையாகிய இந்த பாதையில நம்ம நடக்கும் பொழுது நம்ம என்ன டெஸ்டினேஷன், எந்த இடத்துக்கு போய் சேரறோம்னு நம்ம நோக்கத்தோடு வரமோ அந்த இடத்துக்கு கரெக்டா சேருவோம். ஒரு சில வேளையில நம்ம பாதை தவறும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அந்த இலக்கை அடையாம வேறு ஏதோ ஒரு பாதைக்கு நம்ம சென்று கொண்டிருக்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். வேதமாகிய நமக்கு ஒரு பாதையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அந்த வேதத்தின்படி நம்ம நடக்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இலக்காகிய அந்த ஜீவகிரீடத்தை பெறுவோம், பரலோக தேசத்துக்கு நாம சென்றடைவோம். ஒருவேளை அந்த வேதாகமத்தின்படி நாம நடக்காம நம்ம சுயத்தின்படி நடந்தோமானா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரம தேசமாகி அந்த பரலோகத்துக்கு நம்மளால செல்ல முடியாது. அதனால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாதையில நம்ம நடப்போம், வேதத்தை பிடித்து கொள்ளுவோம், வேதத்தின்படி நடப்போம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேசத்துக்கு சென்றடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.